சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ எல்லாருமே செம ஹாப்பியில் வந்து இருப்பீங்க. சூப்பர் ஸ்டாரும் கமல்ஹாசனும் இணைந்து நடிக்கும் திரைப்படத்தோட அஃபிஷியலான அப்டேட் வந்து வந்துவிட்டது. எஸ் வந்து சுந்தர்சி அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை வந்து இயக்குறாங்க. அஃபிஷியலாக வந்து வந்துவிட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படத்தை வந்து கமல்ஹாசன் அவர்கள் தான் தயாரிக்கிறாங்க. இப்போ இந்த அப்டேட்டோட சேர்த்து இன்னொரு அப்டேட்டும் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இந்த திரைப்படம் எந்த மாதிரி திரைப்படம், அதாவது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் சரி கமல்ஹாசனும் சரி கடைசி ஒரு அஞ்சு திரைப்படங்களாக வந்து ரொம்ப வந்து ஆக்ஷன் கலந்த ஒரு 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 கண்டென்ட் பேஸ்டு திரைப்படங்களாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த திரைப்படங்கள் வந்து சுத்தமாக ஃபேமிலி ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணாமல் தான் இருந்தது. முக்கியமாக கமல்ஹாசனுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து அட்ராக்ட் பண்ணாமல் இருந்தால் கூட ஓகே. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் மிகப்பெரிய தூண். ஸோ வந்து என்னதான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரைப்படங்கள் ஆவரேஜான விமர்சனம் வந்து பெற்றாலுமே குடும்பம் குடும்பமாக வந்து ரஜினிகாந்த் திரைப்படத்தை பார்க்க வந்து வருவாங்க. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா சுந்தர்சி அவர்கள் சொன்ன ஸ்டோரியும் வந்து கம்ப்ளீட்டான ஒரு கமர்ஷியல் மசாலா திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் சுந்தர்சி திரைப்படங்களை பார்த்துருந்தாலே நல்லா தெரியும், அது கம்ப்ளீட்டான மசாலா திரைப்படங்களாக இருக்கும். ஸோ கம் ஒரு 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 கேரண்டியான வெற்றி வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து கமல்ஹாசன் அவர்கள் சுந்தர்சியை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே டவுட் வந்து இருக்கும். ஸோ லோகேஷ் கனகராஜை வேண்டான்னு கமல்ஹாசன் வந்து சுந்தர்சியை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் எலமெண்ட்ஸ், ஒரு கேரண்டி வெற்றி வேணும்னு. ஏன்னா கமல்ஹாசன் அவர்களோட தயாரிப்பு நிறுவனம் ராஜ்கமல் தயாரிப்பு நிறுவனம் இப்போ நூற்றி எட்டு கோடி ரூபாய் பெரும் நஷ்டத்தில் வந்து இருக்குது. அந்த நஷ்டத்தை ஈடு ஈடுகட்ட தான் வந்து ரஜினிகாந்த் கூட வந்து சேர்ந்து வந்து படம் பண்ணுறாங்க. முக்கியமாக இந்த திரைப்படத்திற்காக திரு ரஜினிகாந்த் அவர்கள் சம்பளமே வந்து வாங்கல அப்படின்னு சொல்லப்படுகிறது. சம்பளம் வாங்காமல் தான் நடித்து கொடுக்க போகிறாங்களாம். சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்து கொடுக்க போகிறாங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா படத்தில் வர ஷேரை தான் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு சம்பளமாக வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டும் வந்து நாம் எல்லாருமே எதிர்பார்க்கிற மாதிரி, அதாவது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் இணைந்துட்டாங்க, அதனால வந்து பட்ஜெட் பெருசாக தான் இருக்கும் அப்படின்னு நாம் எல்லாருமே நினைப்போம். ஆனால் அது கிடையாது. ரொம்ப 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 கம்மியான பட்ஜெட்டில் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. சொல்லப்போனால் வந்து கூலி திரைப்படத்தை விட இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து ரொம்ப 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 கம்மி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனாலே இந்த திரைப்படத்தின் மீது ஒரு பயமும் ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமாகவே வந்து இருக்குது. அதே மாதிரி ஷூட்டிங். ஸோ இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் டேட்டும் வந்து ஒரு ஆறு மாதம் தான் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, சுந்தர்சி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆறு மாதத்தில் இந்த திரைப்படத்தோட கம்ப்ளீட்டான ஷூட் வந்து முடிவடைய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ண பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் ரெண்டாயிரம் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண பார்க்குறாங்க. ஸோ இதே அதே டேட்டில் தான் வந்து அஜித் அவர்களோட ஏகே சிக்ஸ்டி ஃபோரும் வந்து டார்கெட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோரும் அஜித் அஜித் அவர்களோட ஏகே சிக்ஸ்டி ஃபோரும் rajinikanth kamalhaasan அவர்கள் இணைந்து நடிக்கும் இந்த திரைப்படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ படத்தோட ஷூட்டிங் வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறாங்கன்னா, இப்போ வந்து ஜெயிலர் இரண்டாவது பாகத்தோட ஷூட் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய் கொண்டு இருக்கு. மேபி வந்து பிப்ரவரி மிட்டுக்குள்ளே வந்து ஜெயிலர் இரண்டாவது பாகத்துக்கான ஷூட் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து கோவா ஷெடியூல் வந்து இருக்குது. ரெண்டு மாதம் வந்து கோவா ஷெடியூல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த படத்துக்கான ஷூட் வந்து ஆரம்பிப்பாங்க. சுந்தர்சி அவர்கள் இப்போ வந்து மூக்குத்தி அம்மன் இரண்டாவது பாகத்தில் வந்து ரொம்ப பிஸியாக வந்து இருக்காங்க. அந்த திரைப்படம் முடிச்சிட்ட அப்புறமா வந்து இந்த திரைப்படத்தை கை வைப்பாங்க. ஆக மொத்தத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு கமர்ஷியல் மசாலா திரைப்படத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் அந்த திரைப்படத்தில் இணைந்து நடிக்க போகிறாங்க. ஸோ இப்போ நீங்களே ஒரு ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். சுந்தர்சி அவர்களோட திரைப்படத்தில் சுந்தர்சி அவர்களை தூக்கிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அந்த திரைப்படத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். கம்ப்ளீட்டாக சூப்பராக வந்து செட் ஆகும். ஏன்னா வந்து ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் மாத மாடுலேஷன் தான் வந்து சுந்தர்சி அவர்களோட திரைப்படம்லாம் இருக்கும். ஒரு பக்காவான மஷ மசாலா கமர்ஷியல் திரைப்படமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு காம்போவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு திரைப்படம் வெற்றி திரைப்படமாக அமையுமா, இல்லை தோல்வி திரைப்படமாக அமையுமா, இல்லை ஆவரேஜான திரைப்படமாக அமையுமா? உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ எல்லாருமே செம ஹாப்பியில் வந்து இருப்பீங்க. சூப்பர் ஸ்டாரும் கமல்ஹாசனும் இணைந்து நடிக்கும் திரைப்படத்தோட அஃபிஷியலான அப்டேட் வந்து வந்துவிட்டது. எஸ், வந்து சுந்தர்சி அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை வந்து இயக்குறாங்க. அஃபிஷியலாக வந்து வந்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படத்தை வந்து கமல்ஹாசன் அவர்கள் தான் தயாரிக்கிறாங்க. இப்போ இந்த அப்டேட்டோட சேர்த்து இன்னொரு அப்டேட்டும் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இந்த திரைப்படம் எந்த மாதிரி திரைப்படம், அதாவது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் சரி கமல்ஹாசனும் சரி கடைசி ஒரு அஞ்சு திரைப்படங்களாக வந்து ரொம்ப வந்து ஆக்ஷன் கலந்த ஒரு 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 கண்டென்ட் பேஸ்டு திரைப்படங்களாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த திரைப்படங்கள் வந்து சுத்தமாக ஃபேமிலி ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணாமல் தான் இருந்தது. முக்கியமாக கமல்ஹாசனுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து அட்ராக்ட் பண்ணாமல் இருந்தால் கூட ஓகே. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் மிகப்பெரிய தூண். ஸோ வந்து என்னதான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரைப்படங்கள் ஆவரேஜான விமர்சனம் வந்து பெற்றாலுமே குடும்பம் குடும்பமாக வந்து ரஜினிகாந்த் திரைப்படத்தை பார்க்க வந்து வருவாங்க. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா சுந்தர்சி அவர்கள் சொன்ன ஸ்டோரியும் வந்து கம்ப்ளீட்டான ஒரு கமர்ஷியல் மசாலா திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் சுந்தர்சி திரைப்படங்களை பார்த்துருந்தாலே நல்லா தெரியும், அது கம்ப்ளீட்டான மசாலா திரைப்படங்களாக இருக்கும். ஸோ கம் ஒரு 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 கேரண்டியான வெற்றி வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து கமல்ஹாசன் அவர்கள் சுந்தர்சியை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே டவுட் வந்து இருக்கும். ஸோ லோகேஷ் கனகராஜை வேண்டான்னு கமல்ஹாசன் வந்து சுந்தர்சியை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் எலமெண்ட்ஸ், ஒரு கேரண்டி வெற்றி வேணும்னு. ஏன்னா கமல்ஹாசன் அவர்களோட தயாரிப்பு நிறுவனம் ராஜ்கமல் தயாரிப்பு நிறுவனம் இப்போ நூற்றி எட்டு கோடி ரூபாய் பெரும் நஷ்டத்தில் வந்து இருக்குது. அந்த நஷ்டத்தை ஈடு ஈடுகட்ட தான் வந்து ரஜினிகாந்த் கூட வந்து சேர்ந்து வந்து படம் பண்ணுறாங்க. முக்கியமாக இந்த திரைப்படத்திற்காக திரு ரஜினிகாந்த் அவர்கள் சம்பளமே வந்து வாங்கல அப்படின்னு சொல்லப்படுகிறது. சம்பளம் வாங்காமல் தான் நடித்து கொடுக்க போகிறாங்களாம். சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்து கொடுக்க போகிறாங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா படத்தில் வர ஷேரை தான் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு சம்பளமாக வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டும் வந்து நாம் எல்லாருமே எதிர்பார்க்கிற மாதிரி, அதாவது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் இணைந்துட்டாங்க, அதனால் வந்து பட்ஜெட் பெருசாக தான் இருக்கும் அப்படின்னு நாம் எல்லாருமே நினைப்போம். ஆனால் அது கிடையாது. ரொம்ப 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 கம்மியான பட்ஜெட்டில் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. சொல்லப்போனால் வந்து கூலி திரைப்படத்தை விட இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து ரொம்ப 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 கம்மி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனாலே இந்த திரைப்படத்தின் மீது ஒரு பயமும் ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமாகவே வந்து இருக்குது. அதே மாதிரி ஷூட்டிங். ஸோ இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் டேட்டும் வந்து ஒரு ஆறு மாதம் தான் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, சுந்தர்சி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆறு மாதத்தில் இந்த திரைப்படத்தோட கம்ப்ளீட்டான ஷூட் வந்து முடிவடைய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ண பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் ரெண்டாயிரம் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண பார்க்குறாங்க. ஸோ இதே அதே டேட்டில் தான் வந்து அஜித் அவர்களோட ஏகே சிக்ஸ்டி ஃபோரும் வந்து டார்கெட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோரும் அஜித் அஜித் அவர்களுடைய ஏகே சிக்ஸ்டி ஃபோரும் ரஜினிகாந்த் கமல்ஹாசன் அவர்கள் இணைந்து நடிக்கும் இந்த திரைப்படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ படத்தோட ஷூட்டிங் வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறாங்கன்னா இப்போ வந்து ஜெயிலர் இரண்டாவது பாகத்தோட ஷூட் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்கு. மேபி வந்து பிப்ரவரி மிட்டுக்குள்ளே வந்து ஜெயிலர் இரண்டாவது பாகத்துக்கான ஷூட் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து கோவா ஷெடியூல் வந்து இருக்குது, ரெண்டு மாதம் வந்து கோவா ஷெடியூல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த படத்துக்கான ஷூட் வந்து ஆரம்பிப்பாங்க. சுந்தர்சி அவர்கள் இப்போ வந்து மூக்குத்தி அம்மன் இரண்டாவது பாகத்தில் வந்து ரொம்ப பிஸியாக வந்து இருக்காங்க. அந்த திரைப்படம் முடிச்சிட்ட அப்புறமா வந்து இந்த திரைப்படத்தை கை வைப்பாங்க. ஆக மொத்தத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு கமர்ஷியல் மசாலா திரைப்படத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் அந்த திரைப்படத்தில் இணைந்து நடிக்க போகிறாங்க. ஸோ இப்போ நீங்களே ஒரு ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். சுந்தர்சி அவர்களோட திரைப்படத்தில் சுந்தர்சி அவர்களை தூக்கிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அந்த திரைப்படத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். கம்ப்ளீட்டாக சூப்பராக வந்து செட் ஆகும். ஏன்னா வந்து ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் மாத மாடுலேஷன் தான் வந்து சுந்தர்சி அவர்களோட திரைப்படம்லாம் இருக்கும். ஒரு பக்காவான மஷ மசாலா கமர்ஷியல் திரைப்படமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு காம்போவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு திரைப்படம் வெற்றி திரைப்படமாக அமையுமா, இல்லை தோல்வி திரைப்படமாக அமையுமா, இல்லை ஆவரேஜான திரைப்படமாக அமையுமா? உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.